இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள பொம்மைக்கார தெருன்னு சொல்லக்கூடிய பொம்மை செய்யக்கூடிய இடத்துல தான் வந்திருக்கோம். நவராத்திரினாலே நம்ம எப்படி செய்கிறாங்க, இதனுடைய விவரத்தை பற்றி நம்ம அவர் செய்யக்கூடிய தொழிலை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பார்க்கவே அழகாக கண்கொள்ளாக இருக்குது. பாருங்கள், பசுவோட இது தத்ரூபமாக இருக்குது. பாருங்கள், எல்லா பொம்மைங்களும் ரெடி ஆகி பேக்கிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. எல்லாம் வெளிநாட்டிலேருந்து எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்கும் வர இது சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இவரோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் தரேன். கண்டிப்பாக இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஹெல்ப்பை கண்டிப்பாக செய்வார். இதுங்களா?
இது வந்து கருட சேவை, காஞ்சி கருட சேவை. அது குடம் வைக்கணும்.
காஞ்சிபுரம்னாலே வரதராஜ பெருமாள் தான் ஃபேமஸ்ஸு. அவருடைய கருட சேவையோட செட்டு இது.
அது குடம் வைக்கணும், ஒரு நிமிஷம்.
ஃபேமஸ்ஸு. அவருடைய கருட சேவையோட செட்டு இது.
அது குடம் வைக்கணும், ஒரு நிமிஷம்.
காஞ்சிபுரம்னாலே நமக்கு தேவராஜ பெருமாளுடைய கருட சேவை தான் ஞாபகத்துக்கு வரும். அவருடைய செட்டு தான் இது. வரதராஜ பெருமாள்ன்றது வேறு யாரும் இல்லை, நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக அத்திவரதர்னு எடுத்தாங்க, அந்த கோவில் தான். அத்திவரதர் கூட இங்கே இருக்கார்.
நின்ற கோலம். இது சயன கோலம்.
இது பார்த்தீங்கன்னா நின்ற கோலம், இது வந்து சயன கோலம். நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கனாலே எதையும் வாங்காமல் போக முடியாது. அந்தளவுக்கு இவங்கக்கிட்ட வெரைட்டிஸ் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. இது அத்திவரதரோட சயன கோலம். அத்திவரதர் என்றாலே காஞ்சிபுரம் ஒரு டைம் வந்து நம்ம கண் முன்னாடி வந்து போவோம். அவ்வளோ கோடி பக்தர்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் அவ்வளோ பேர் வந்தாங்க.
பல அடி.
இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க லக்ஷ்மி சிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா 2.75 அடி, 3 அடிக்கு 1/4 இன்ச்சு கம்மி. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் குழந்தை, காமாட்சி அம்மன் பாலா,
பாலா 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 திருப்பதி.
பாலா திருப்ப சுந்தரிங்களா.
இது பாருங்கள், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. நம்ம தஞ்சாவூரில் தான் பார்த்துருப்போம், காஞ்சிபுரத்தில் பார்த்துருப்போம் தெரியல, இங்கேயும் இருக்குது. கிருஷ்ணர், மேலே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், கருட வாகனத்தில் நரசிம்மர், ஸ்ரீரங்கநாதர். உங்களுடைய அட்ரஸ், இந்த தொழில் வந்து எவ்வளோ நாளாக செஞ்சுட்ருக்கீங்க, உங்களுடைய பெயர், உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க சார்.
நாங்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 3-4 தலைமுறையாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். 3-4 தலைமுறையாக செஞ்சிட்ருக்கோம். எங்களது வந்து பூர்வீகம் வந்து பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்து 1970ல் வந்தோம். இங்கே வந்து அப்பா எல்லாம் இருந்தாங்க, முப்பாட்டனார் தாத்தா எல்லாம் செஞ்சுட்ருக்காங்க. பாண்டிச்சேரியில் நல்லா ஃபேமஸாக செஞ்சுட்ருந்தோம். இந்த காஞ்சிபுரம் வந்து 1970ல் வந்தோம். இப்போ ஒரு 50 வருஷம் ஆகிடுச்சு இங்கே வந்து. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு அப்புறம் நான் எங்கள் தம்பி எல்லாம் என்ன ஊரில் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் சிஸ்டர் தலைமுறை தலைமுறை வருது, தலைமுறை தலைமுறையாக வந்துட்டுருக்கு.
உடைய தலைமுறை தலைமுறையாக இது வந்து கடைபிடிச்சிட்டு வரீங்க. ஓகே சார், இந்த பொம்மையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கெமிக்கல் கலந்து செய்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த மாரி செய்கிறீங்க? கெமிக்கலுங்களா இல்லை பேப்பருங்களா? எந்த மாரி இது வந்து யூஸ் பண்ணுறீங்க?
அது ஆனால் இதில் வந்து கெமிக்கல்லாம் கலக்கல. பேப்பர் மிஷின் மட்டும் தான் அந்த மயில் துத்தம்ன்றதுல அதை எலியெல்லாம் கடிக்காமல் இருக்கிறதுக்கு அது இப்போ கலந்து செய்வோம். அதோடு மட்டும் இல்லை, paper powder and plaster powder, அந்த மாவு, அந்த பசை மாவுன்னு சொல்லிட்டு அதை மிக்ஸ் பண்ணி செய்கிறோம். அது மட்டும்தான், வேறு கெமிக்கல் மற்றபடி இது எல்லாமே இந்த பெயிண்ட்டு, ஏஷியன் பெயிண்ட்டு, அந்த மாதிரி பெயிண்ட்டுங்களை வாங்கி தான் enamel normal enamel paint.
பெயிண்டிங்லாம் வந்து normal enamel paint. இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்து இதை ஹோல்சேலில் எடுத்து ஒரு பிஸ்னஸ் மாரி பண்ணனாலோ இல்லை இதை வந்து பார்சல் யாருன்னா கேட்டாங்கனாலோ நீங்கள் அதுமாரி பண்ணுவீங்களா?
நாங்கள் வந்து ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால நாங்கள் ஹோல்சேல்லையும் கொடுக்குறோம், ரீட்டைலும் வந்து வாங்கி போகிறாங்க.
ஓகே.
இந்த கொலு சீசனில் எல்லாமே த்ரூ இயரும் நாங்கள் இது இங்கே பண்ணிகிட்ருக்கோம், அப்படியே இது வச்சிட்ருக்கோம். இந்த டூரிஸ்ட் வராங்க கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு டூரிஸ்ட் பக்கத்தில் வர்றதுனால வர்றவங்க அதை கேள்விப்பட்டு இங்கே வந்துட்டு அன்சீசன்லேயும் வாங்கிட்டு போகிறாங்க.
பக்கத்தில் அத்திவரதர் வரதராஜ பெருமாள் கோயில். இப்போ நம்ம பொம்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒன்லி காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் பரவுதா இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக வெளிநாட்டுக்கெலாம் கூட எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா?
வெளிநாட்டு இங்கே வந்து வாங்கிட்டு அவங்க ரிலேஷன்ஸ்க்கு அனுப்புகிறவங்களும் இருக்காங்க. டேரெக்டாக அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறவங்களும் இருக்காங்க. வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பார்சல் பண்ணி அனுப்புங்கன்னு அந்த மாதிரியும் சிலதெல்லாம் அனுப்புகிறோம்.
வெளிநாட்டுக்கும் சப்போஸ் நம்மளுடைய கஸ்டமர் யாருன்னா வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலோ நீங்கள் வந்து பார்சலில் வந்து நீங்கள் அனுப்புவீங்களா இல்லை இந்த பொம்மையெல்லாம் வாட்ஸ்அப்பில் கேட்டால் நீங்கள் சென்ட் பண்ணுவீங்களா?
அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். சிலது எல்லாமே பண்ண முடியலன்னா கூட அவங்க பர்டிகுலராக இந்த பொம்மை வேணும்னுவாங்க, அதை மட்டும் எடுத்து அனுப்புவோம்.
ஆல்ரெடி பண்ணிட்டு. Okay okay.
அந்த மாதிரி அவங்க தேவைன்னாக்கா அதை மாதிரிக்கும் பார்சல் பண்ண.
அந்த பொம்மையோட ரேட் இல்லாமல் ப்ளஸ் நம்ம வந்து கொரியர் சார்ஜு தனியாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கொரியர் சார்ஜ். ஆமாம், அது சொல்லிவிடுவோம். நீங்கள் ஹோல்சேல் ரேட் என்னவோ அதை சொல்லிவிடுவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் பேக்கிங் பண்ணி அனுப்பணும்னா அதனோட காஸ்ட்டு நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும்.
எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிப்பீங்க. ஃபேக்ட்ரின்னு இது வந்து ஒரு வீட்லேயே ஒரு ஃபேக்ட்ரி மாரி வச்சு ரன் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இப்போ இது இந்த பொம்மை செய்யறது மூலிமா எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க? எத்தனை குடும்பத்தை நீங்கள் வாழ வச்சுட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு 5, 6, 7 பேர் இதை செய்கிறாங்க.
Okay sir.
அவங்க அந்த படிச்சுட்டு ஒரு 10th வரைக்கும் அந்த மாதிரியெல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கா, வீட்டில் இருக்கிறவங்க இருக்காங்களா, அந்த மாதிரி அவங்க மட்டும் வந்து செஞ்சுட்டு போகிறாங்க.
Okay okay.
அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க லேடிஸ், மெயினாக லேடிஸை வச்சு செய்கிறோம்.
ம்.
மெயினாக ஒருத்தர் 2 பேர் ஜென்ட்ஸ் இருக்காங்க.
Okay okay
அவங்களுக்கு சரி ஏதோ அவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இது மாதிரி மந்த்லி கொடுக்குறோம். அப்புறம் டெய்லி அவங்க வேஜஸ், அந்த பஸ்ஸு ஃபேரு அது கொடுத்துட்றோம்.
okay sir. இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வருஷம் ஃபுல்லாக இந்த பொம்மை செய்கிறதே தானா, இல்லை இந்த குறிப்பிட்ட சீசனுக்கு மட்டும்தான் செய்வீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து த்ரூ அவுட் இயர் நாங்கள் இப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
கம்பல்சரி.
ப்ராசஸ் 2-3 ப்ராசஸ் இருக்குது. முதல்ல மோல்டு செய்கிற ப்ராசஸ் இருக்குது. அப்புறம் வந்து மோல்டிங் பண்ணணும், அதை மண்ணில் போட்டு களிமண் ஊற வச்சு அது பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபயர் பண்ணுற ப்ராசஸ் இருக்குது. அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிவிட்டு நாங்கள் அந்த ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது மார்ச்சிலேருந்து நாங்கள் பெயிண்டிங் ஒர்க் ஆரம்பித்தோம். அப்போ தான்
ஒரு பொம்மை செய்யணும் அப்படின்னா என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்குது சார்? அதுக்கான நம்ம அந்த எக்யூப்மெண்ட்லாம் பார்க்கலாங்களா, இல்லை கையில் செய்கிறாங்களா?
இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பொம்மை, இந்த பொம்மை செய்கிறோம்னா இதை வந்து முதல்ல கையாலேயே மோல்டு செய்யணும்.
ம்.
முதல்ல மோல்டு செஞ்சு அதை பிளாஸ்டரில் ஊற்றி மோல்டாக எடுத்துக்கணும்.
Okay okay.
இதை ஃபஸ்ட்டு செய்யறதே கையால் தான் செய்ய முடியும்.
கையில் தான் செய்யணும்.
கையில் செஞ்சு இது இந்த மாதிரி இந்த ஒரு பொம்மை செய்கிறதுக்கு எங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 6-7 நாள் ஆகிடும்.
ஒரு பொம்மை செய்யணும்னா உங்களுக்கு அவ்வளோ டைம் எடுக்கும்.
6 நாள். ஏன்னா அது ஃபஸ்ட் டைம் செய்கிறதுக்காக அது வந்து அதுக்கான சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், அதை செய்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மோல்டு போடுறோம்னா இது அதுலேருந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறோம். ஒரு 100-200 பீஸ் அந்த மாதிரி அதுலேருந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறோம், டை போட்டு.
Okay okay.
அதை மூலியமாக தான். அதாவது இது செய்கிற அந்த மோல்டு செய்கிறது மட்டும் பர்டிகுலராக ஒரு நிறைய எல்லாம் செய்ய முடியாது யாரும். அது அதில் கை தேர்ந்தவங்க தான் இருக்க முடியும். அந்த மாதிரி செய்கிறவங்க ஒரு 50-100 பேர் தான் இருப்பாங்க டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக.
அதான் மொத்தமாக இந்த கைத்தொழில் இந்த பொம்மை செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கணும் கம்பல்சரி.
திறமை இருக்கணும். ஆமாம். இதை
அந்த திறமை இருந்தால் தான் அந்த கடவுள் ரூபம் வந்து கரெக்டாக வரும் அப்படின்றீங்க.
ஃபஸ்ட்டு செய்யறது மோல்டு செய்யறது பாருங்க, அதுதான் மெயின் திங்.
மெயின்
அதுக்கப்புறம் மோல்டுலேருந்து யார் வேணாலும் செய்யலாம், எல்லாம் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம்.
பெயிண்டிங்லாம் யார் வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த உருவம் கொண்டு வரது தான் கஷ்டம்னு சொல்கிறேங்க.
நம்ம போட்டு அது அது கலை.
அது வந்து அவங்களுக்கு
அது எனக்கு வந்து தாத்தா செஞ்சுருந்தாங்க, அப்பா செஞ்சாங்க. அவரை பார்த்ததுனால நாங்களும் டைரெக்டாக எந்த பொம்மையாக இருந்தாலும், ஆமாம்,
அப்படியே அது பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு வரதுனால அது உங்களுக்கு பரம்பரை தொழிலாகவே இது வந்து
எந்த பொம்மையாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துட்டு சரி இந்த செய்யணுன்னாக்கா, இந்த நாரதரை செய்யணுன்னாக்கா அப்படியே கையிலேயே செஞ்சு இது பண்ணுவோம், மோல்டு பண்ணிடுவோம்.
செஞ்சு இது மோல்டு பண்ணுறீங்க. Okay sir.
அது மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா கொலு பொம்மைகள். நமக்கு இது சைஸ் வேரியண்ட்டாக கிடைக்குது. என்னென்ன ப்ரைஸில் கிடைக்குதுன்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன சைஸு என்னென்ன இதுன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே இருக்கக்கூடிய கொலு பொம்மைகளை பற்றி நம்ம பார்ப்போம். நவராத்திரி வேறு கிட்ட வந்துடுச்சு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், ராதை, ஸ்ரீரங்கம், லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லா கடவுள்களும் இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. பெருமாள் கோவில் ரூபத்தில் செஞ்சு அதுக்குள்ளே பெருமாள் இருக்கார். கிட்டத்தட்ட இந்த பில்டிங் ஃபுல்லாகவே வெறும் பொம்மைகளாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டர் பில்டிங்கில் வந்து வெறும் பொம்மைகளே அடக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் கொலு பொம்மை. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் அவருடைய கான்டாக்ட் நம்பரும் ப்ளஸ் அட்ரஸும் தரேன். நேரில் காஞ்சிபுரம் வந்தீங்க அப்படின்னாலே காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த அட்ரஸ், பக்கத்து தெருவே தான். வந்தீங்கன்னா கம்பல்சரி வந்து வாங்கிட்டு போங்க. பாருங்கள், அங்கங்கே சைஸுக்கு ஏற்ற மாரி ரேட்டு இருக்குது. நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தருவாங்க. சப்போஸ் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணி கொடுக்குறாங்கன்றாங்க.
கவர்
இது வந்து என்ன தேர் சார்? இது
இது மரத்தால் செய்யுது.
நாளே காமாட்சி அம்மன் ஞாபகம் வரும், பட்டு மற்றும் காமாட்சி அம்மன் கோயில். இப்போ காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்க தங்கரதம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, ஆனால் இங்கே பொம்மையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வுட்டில் கூட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலும் வுட்டுனாலும் செஞ்சு தராங்க. இது ஒரு தேர் சார். இது என்ன தேர் சார்? இது வுட்டு தான் இது.
இது உட்டு. அது வந்து சாமி, நம்ம எந்த சாமி வேணுமோ வச்சுக்கலாம். காமாட்சி அம்மன்லேருந்து நம்ம என்ன தேவை நம்ம பேர் மட்டும் வந்துட்டு நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓ, நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன சார் வருது?
இது வந்து 2500.
2500 ரூபா. பாருங்கள், நீங்கள் வெளியே போய் ஒரு ஷோரூமில் வாங்கினீங்கன்னா கம்பல்சரி ஒரு 5000 6000 ரூபா சொல்லுவாங்க. இவங்கக்கிட்ட வந்து வாங்குனீங்க அப்படின்னா 2000 ரூபாலே வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து கேட்டிங்கனாலே வாங்கிக்கலாம்.
2500.
இது போல் நிறைய இவங்கக்கிட்ட நிறைய விதவிதமான வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இப்போ அவர் செய்யக்கூடிய தொழில் எவ்வளோ எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அந்த பொம்மை எப்படி செய்கிறாங்க, வடிவமைக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பொம்மையை எப்படி மோல்டிங் பண்ணுறாங்க, அதுக்கு எப்படி பெயிண்டிங் பண்ணி அதுக்கான தத்ரூபமான உருவத்தை எப்படி தராங்கன்றத பார்ப்போம். இப்போ அதை பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். சொல்லுங்கள் சார். இந்த பொம்மை
இது வந்து பெயிண்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனல் ஸ்டேஜ் வந்து ஸ்ப்ரே ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு இதை அந்த கண் வரைகிறதுன்ற அந்த ஃபைனல் ஸ்டேஜ் இது.
ஓகே ஓகே. கண் திறக்கிறது மெயினாக அதுதான் இல்லை?
கண் திறக்கிறது அந்த மாதிரி. ஆமாம், அந்த மாதிரி. இப்போ இது இருக்குதுன்னாக்கா இது வந்து ஒயிட் வாஷில்.
இது என்ன சாமி சார் இது?
இது வந்து ஆழ்வார் 12 ஆழ்வார்கள்.
ஆழ்வார்களில் ஒருவர்.
அதில் ஒரு ஆறு ஆழ்வார்கள் ஒன்று. அந்த கண்ணு திறக்கிறத அந்த மாதிரி பண்ணுறோம்.
ரொம்ப கவனமாக செய்யணும் பொழுது, கொஞ்சம் இதுவானா கூட.
ஆமாம், கொஞ்சம் ஏன்னா இந்த கண்ணு டைம் மட்டும்தான் கொஞ்சம் மெதுவாக செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி சார்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க நிறைய பொம்மைக்கு வந்து இப்போ அவர் கண் திறந்துட்டுருக்காரு. சார், இப்போ நம்ம பொம்மைங்க வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்களா இல்லை?
ஆமாம், சைஸை பொறுத்து.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ இந்த பொம்மை இருக்குன்னாக்கா இந்த சைஸ்லேயே இருக்கும்.
ம்
பட் இதில் வந்து கை கால் ஒட்டு அந்த மாதிரி நுணுக்கமான வேலையாக இருந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இதே சைஸ் பொம்மைக்கு இந்த மாதிரி ஒரே
ம். இது என்ன சைஸ் பொம்மை சார் இது?
இது வந்து அரடி பொம்மை சைஸ், ஒரு 18 6 6 இன்ச் 6.
6 அடி. இப்போ நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 6 அடியிலேருந்து தான் ஸ்டார்ட்டா?
இல்லை இல்லை, சின்ன பொம்மையாக இருக்குது. இந்த சைஸ்லாம் கூட இருக்குது.
ஓ.
ரொம்ப சின்ன சைஸு, இந்த மாதிரி சைஸ் எல்லாம் கூட இருக்குது.
ம்.
மேக்ஸிமம் கண்டிப்பாக களிமண்ணில் தான் செய்கிறோம். எல்லாம் செட்ஸு, தனி ரகங்கள்.
ஓ. இப்போ இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கொண்டுட்டு வரீங்க?
மண்ணெல்லாம் வந்து இந்த ஏரி பகுதியிலேருந்து கொண்டு வருவோம்.
ம்
அதுக்கே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது.
ம்.
அதுக்கே நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட சொல்லிவிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி எங்கள் குலத்தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு எடுத்துங்க, இந்த மாதத்துல இந்த டைமுக்கு எடுத்துங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி டைமில் மட்டும் நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் ஸ்டாக் பண்ணிப்போம்.
முன்னாடி எடுத்தாந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் தொழில் செய்யுங்க.
ஸ்டாக் பண்ணிக்கிட்டு த்ரூ அவுட் இயர் நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay. இப்போ இதோட சைஸ்லாம் தெரிஞ்சுக்கலாமா சார்? என்ன சைஸு, என்னென்ன ரேட்டில் இருக்குது? ஒரு உதாரணம்.
எல்லாம் வந்து என்னக்கா ரொம்ப சின்ன சைஸு, ஒரு 2 இன்ச்சு அந்த மாதிரி வரும்.
ம் ம்
இதில் வந்து விநாயகர் அந்த மாதிரி எல்லாம் வெரைட்டி இருக்குது.
ம்
அந்த இந்த சைஸுனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 30 ருபீஸு 40 ருபீஸ் அந்த மாதிரி பொம்மைக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம். Okay okay.
அதுலேருந்து இந்த
இது வந்து நீங்கள் சொல்கிறது ஹோல்சேல் ப்ரைஸுங்களா இல்லை ரீட்டைல் ப்ரைஸுங்களா?
இதுவா?
ம்.
இது வந்து ரீட்டைல் பேஸ்டு கம்மியாக இருக்கும், கம்மியாக இருக்கும்.
ரீட்டைல் ₹1 கம்மியாக இருக்கும்.
ஹோல்சேலுக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மியாக இருக்கும்.
Okay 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 sir.
அவ்வளோதான். அவங்களுக்கு பர்சன்டேஜ் இல்லைங்களா? ஒரு 30 ரூபா இருந்தாக்கா ஹோல்சேலுக்கு ஒரு 20 28 ரூபா அந்த மாதிரி, 28 அந்த மாதிரி 28, ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மியாக இருக்கும், அவ்வளோ.
ஆமாம் ஆமாம், அதுதான். ம். அந்தமாரி கிடைக்கும்.
அந்த மாதிரி இதில் 5000 ரூபா வரைக்கும் பொம்மைங்க, 5000 6000 செட்ஸ் எல்லாம் வந்து செட்டு நிறைய பொம்மை, 50 பொம்மை 30 பொம்மை அந்த மாதிரிலாம் இருக்குது.
பொம்மைகள் ரேட்டு இருக்குது. ம் ம்
செட்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 6000 7000 அந்த மாதிரி இருக்குது.
ம்
ராமாயண செட்டுன்னும் போது நிறைய பொம்மை வரும்.
ம்
அந்த மாதிரி செட்டுங்கள்னாக்கா ஒரு 20,000 பொம்மைங்க, 20,000த்துக்கு கூட டோட்டலாக அந்த மாதிரி இருக்குது.
ம்.
நிறைய பொம்மை இருக்க மாதிரி.
ஓகே.
அதை இப்போ மொத்தமாக வாங்குறதுக்கு ரேரு, எல்லாரும் ரேரு.
ரேர்
அது தேவைப்பட்டவங்க வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க.
மற்றபடி இந்த மாதிரி சின்ன தனி ரகங்கள் இல்லை செட்
புதுசாக இப்போ நவராத்திரி பண்ணுறவங்க, புதுசாக கொலு வைக்கணும் அப்படின்றவங்க வந்து செட்டாக வாங்குவாங்க.
செட் ஆகுங்க. அந்த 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 மாதிரி கேட்குறாங்க வந்து, இந்த மாதிரி நவராத்திரிக்கு செட்டு வேணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரியல எது எது வைக்கணும்னு.
ஏற்கனவே வைக்கிறவங்க வந்து ம். ஆமாம்.
ஏன்னா நாங்கள் சொல்லுவோம், ஃபஸ்ட்டு விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி, துர்கா அந்த மாதிரி வைக்கணும். அடுத்தது கண்ணன் வெரைட்டி வைக்கணும்.
ம்
அப்புறம் வந்து அதாவது தேவர்கள், முனிவர்கள், அதுக்கப்புறம் மனிதர்கள், அப்புறம் மிருகங்கள், அந்த மாதிரி லைனாக வரணும்.
ம். லைனாக வந்து ஆர்டர் பிரகாரம்.
ஆர்டர் வரும். அதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அந்த மாதிரி அதில் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, இது கொஞ்சம் வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி. ஒரு 3 படிக்கு 3 படி சாதாரணமாக சின்னதாக வச்சாங்களே உங்களுக்கு ஒரு 10,000 வந்துடும்.
ம். ஒரு 3 படி ஸ்டெப்பு வைக்கணும்.
3 படி ஸ்டெப்பை வந்து எல்லாம் கலந்து நாங்கள் சொல்கிறதெல்லாம் கலந்து வைக்கிறதால ஒரு 10,000 மாதிரி.
எல்லா பொம்மையும் கலந்து வைக்கிறதுக்கு சைஸுக்கு ஏற்ற எல்லா சைஸும் கலந்த மாதிரி கொடுத்துருங்க.
அதே பெரிய லெவலில் வைக்கணுன்னாக்கா உங்களுக்கு ஒரு 50,000 வச்சாக்கா ஒரு பெரிய 7 அடுக்கு வைக்கலாம்.
வைக்கலாம். நல்லா பிரம்மாண்டமாக வைக்கலாம்.
பிரம்மாண்டம் வைக்கலாம். பெரிய பெரிய ரகங்கள் வைக்கலாம். பேப்பர் மிஷ் வைக்கலாம்.
ம் ம்
ஒரு 50,000 வச்சு வைக்கலாம். அந்த மாதிரி சிலர் வந்து மொத்தமாகவும் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி வந்து கொலு வைக்கணும், எங்கள் வீட்டுக்கு வந்து அதை கொஞ்சம் செட் பண்ணி கொடுத்துருங்கன்னு.
ம்.
அந்த மாதிரி லோக்கல், வெளியூர்லாம் போகிறதில்ல, லோக்கலில் அந்த மாதிரி கொடுத்துட்றோம்.
லோக்கலில் வேணும்னா நீங்கள் கூப்பிட்டீங்கனாலும் செட் பண்ணி கொடுப்பீங்க.
நான் அந்த மாதிரி போட்டோம்னா என்ன வந்து நம்ம ஐட்டம்லாம் வெரைட்டி அவங்களுக்கு இது சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி வேணும்னா நாங்களே செலெக்ஷன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு செட் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ம்.
அந்த மாதிரி உண்டு.
ஓ! Okay sir. Okay okay.
பெரிய
நீங்கள் தேவைன்னா கூப்பிட்டா லோக்கலில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கூப்பிட்டீங்க அப்படின்னா அந்த செட்டு வந்து எப்படி பண்ணணுமோ அதை பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ அரை அடியிலேருந்து நம்ம மேக்ஸிமம் ரேட் என்ன வரும், ரீட்டைல் வரும் அப்படின்றத.
அதுதான் சொன்னேன். அது மாதிரி சைஸ் சைஸ் என்னமோ ஆறடியாக இருக்கும்.
ம்.
பட் அதில் அதாவது கை கால் தனியாக இருக்கிற மாதிரி இது பண்ணி வேலைப்பாடு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இது இது இந்த இந்த பொம்மையே 60 ரூபா வருதுன்னு வச்சுங்க.
ஓ! அதுக்கேற்ற ப்ரைஸுன்னு சொல்கிறீங்க. ம்.
அது அந்த பொம்மை அடுத்த பொம்மை அந்த மாதிரி நவீனமாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 150 அந்த மாதிரிலாம் வரும் ஒரு பொம்மையே.
அதாவது பொம்மைக்கு ஏற்ற ப்ரைஸு,
ஏற்ற மாதிரி ப்ரைஸு, அதனோட வேலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஒர்க்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி செய்ய முடியாது. சிலதெல்லாம் கை கால் ஒட்டி போய் செய்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வரும்.
ஓ!
அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். இந்த அந்த அந்த பொம்மை இருக்கு பாருங்க,
ஓகே.
இதுங்களா?
அதுக்கு பின்னாடி இருக்குது, அதை எடுங்க, அதுதான் எடுங்க, அதுதான் எடுங்க. இப்போ இது வந்து இதுக்கு கை காலெல்லாம் இதுலேயே இருக்குங்க.
ஆமாம்.
இது வந்து தனியாக செய்கிறது, அதாவது இந்த சீமந்த செட்டில் வளையல் போடுற மாதிரி.
ஓ, தனியாக கை. ம்
ஆனால் இது வந்து இதே மாதிரி செஞ்சாக்கா அது உங்களுக்கு எடுபடாது.
ம்.
அதனால் கை வச்சு வளையல் போடுற மாதிரி கையில் தனியாக.
தனியாக வந்து நம்ம செட் பண்ணோம்.
ஏன்னா இது செய்கிறது கொஞ்சம் வேலைப்பாடு தான்.
ரொம்ப வேலை அதிகம்.
ஆனால் இதுவே 60 ரூபான்னா இது வந்து ஏறக்குறைய 150 வரும்.
ம்.
ஒரு பொம்மை ரேஞ்சு செட்டு அதை ரேஞ்சு வரும்.
அதான் வேலைக்கு ஏற்ற மாரி. ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி செட்டுங்களில் எது செட்டுங்க ரேட்டு வரும்.
Okay sir, okay sir.
கொடுக்கும்.
இந்த இடம் எங்கே இருக்குது கரெக்டாக அதோட அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கள்.
என்னுடைய நேம் வந்து S.கார்த்திகேயன். Phone number சொல்கிறேங்களா?
ஆ, contact number.
Number 2 Vegavathi street, near Varadaraja Perumal கோயில் பக்கத்துலேயே, தென்னண்டமாடு மதிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது கிருஷ்ணா ஸ்கூலுன்னு. அது ஒட்டின மாதிரியே, மதிலுக்கு ஒட்டின மாதிரியே இருக்குது பக்கத்தில் வீடு.
ஆ, சரிங்க சார்.
ஃபோன் நம்பர் வந்து 9444813856. அது இது வந்து நாங்கள் வந்து ஃபேமிலியாக செஞ்சிட்ருக்கோம்.
ஓகே சார்.
எங்கள் தங்கச்சி ஃபேமிலி, எங்கள் தம்பி ஃபேமிலி, எங்கள் கூட்டு குடும்பம்.
அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே, பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு.
பரம்பரையாக வரணுன்னா கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பமாக செஞ்சோம் அப்படின்னா நாங்கள் அதை ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார், ஓகே. இந்த காலத்தில் கூட்டு குடும்பன்றதே பெரிய விஷயம், பரவாயில்ல. கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சார்.
ஆமாம், எங்களுக்கு இந்த அளவுக்கு ஒருத்தர் முடியலன்னா கூட இன்னொருத்தங்க அதை எடுத்து செய்ய வேண்டிய பண்ணுறாங்க.
வந்து அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இந்த தொழிலை வந்து இவ்வளோ தூரம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டு குடும்பமும் ஒரு முயற்சின்னு சொல்கிறீங்க.
பண்ணாங்கன்னா கூட்டு குடும்பம் இருந்தாக்கா நல்லது. ஆமாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.